அதே மாதிரி இது நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் செலவு கணக்கு. அலுவலக ஆணையர் பயன்பாட்டுக்கு தண்ணீர் கேன் வாங்கியது 2000, தண்ணீர் வாங்கியது 2455, சாப்பாடு சீராய்வு கூட்ட செலவு 2200, பயன்பாட்டுக்கு டிஃபன் டீ 4000, டிஃபன் செலவு 2000, மீட்டிங் சாப்பாடு 4700, மீட்டிங் சாப்பாடு 4500, காப்பி ஃப்ளக்ஸ் செலவு 4013, 4319, காப்பி டீ செலவு 9500, பிளாஸ்டிக் இதர சாமான்கள் கொசு வலை கொசு பேட் வாங்கியது 7680, டீ காஃபி 3550, அப்புறம் புஷ்பம் வாங்கியது 4500. என்ன பெரிய ஃப்ராடாக இருக்கும் போல இருக்க, இதை என்னன்னு விசாரின்னு சொல்லி விஜிலன்ஸுக்கு லெட்டர் போட்டேன். உடனே விஜிலன்ஸ், ஆஹா இதெல்லாம் நாங்கள் முடியாது, அறநிலைத்துறைக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. திருடன் கையிலேயே சாவி கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அறநிலைத்துறை ஒரு பக்கம், விஜிலன்ஸ் ஒரு பக்கம். சூப்பர் தான் திராவிட மாடல் ஆட்சி, சூப்பரோ சூப்பர். ஜெய்ஹிந்த். சிவ சிவ.